வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி ஒரு திருராசன். பெண்களின் தனித்துவமான உரிமைகளை பாதுகாப்பதற்கு முன்னுரிமை அளித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினம் என்பது பெண்களின் உரிமைகளுக்கான செயற்பாட்டுக்கு கிடைத்த வெற்றியாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள வாழ்த்து செய்தியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதில் இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது. இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவைகளை ஆரம்பகட்ட நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துள்ளோம். உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன், கடந்த பொது தேர்தலில் இருபத்தி இரண்டு பெண்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது இந்த நாட்டின் அரசியலில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. இதில் சந்தேகமில்லை. பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான வன்முறைகள் மற்றும் பாகுபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் பெண்களின் தனித்துவமான உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரசு கொள்கைகளை வகுப்பதற்கும் நாம் முன்னுரிமை அளித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மின்தடைக்கு சூரிய மின்சக்தி கட்டமைப்புகள் காரணமல்ல என சூரிய மின்சக்தி தொழில்துறை சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டமைக்கு காரணம் சூரிய மின்சக்தி கட்டமைப்புகளை என்ற இலங்கை மின்சார சபையின் குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாக சூரிய மின்சக்தி தொழில்துறை சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் தலைவர் ஜாவித் ஹாமில் நாட்டின் சூரிய மின்சக்தி துறையின் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களையும் நாற்பதாயிரம் தொழிலாளர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் சூரிய மின்சக்தி தொழில்துறை சங்கம் தொழில்துறையின் எதிர்காலத்தையும் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளையும் அச்சுறுத்தும் சமீபத்திய நடவடிக்கைகளையும் கடுமையாக கண்டிக்கின்றது என குறிப்பிட்டார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த சங்கத்தின் செயலாளர், நாட்டின் வடபகுதியில் உள்ள ஐந்து மாவட்டங்களிலும் இந்த தொழில்துறையை முன்னெடுக்க முடியாதவாறு பல தடங்கல்களையும் தடைகளையும் இலங்கை மின்சார சபை ஏற்படுத்தியுள்ளது எனவும் இது தொடர்பில் பேச்சுக்களை நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டார். வவுனியாவில் மின்சாரம் தடைப்பட்டு நாற்பது மணித்தியாலங்களின் பின்னர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மின்சாரம் தடைப்பட்ட நிலையில் நாற்பது மணித்தியாலங்களின் பின்னர் இணைப்பு வழங்கப்பட்ட சம்பவம் வவுனியாவில் பதிவாகியுள்ளது. வவுனியாவில் மின்சாரம் தடைப்பட்ட போது அது குறித்து யாழ்ப்பாண அலுவலகத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட வேண்டிய நிலை காணப்பட்டதாகவும் விசனம் தெரிவிக்கப்பட்டது.
எனினும் உடனடியாக திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டில் பல வாடிக்கையாளர்களும் முன்வைத்து வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா யாழ் வீதியில் உள்ள வீடொன்றில் கடந்த ஐந்தாம் தேதி மின்சாரம் தடைப்பட்டதாக மின்சார சபையின் யாழ் அலுவலகத்திற்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று தினமே சுமார் நாற்பது மணித்தியாலங்கள் கழித்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் வவுனியாவில் அதிகளவில் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முறைப்பாடு ஜனாதிபதி செயலகம் மற்றும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் குறித்த வாடிக்கையாளரினால் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தல் தொடர்பான தகவல்களின் தாக்கம் பற்றி தேர்தல் பங்குதாரர்களுடனான கலந்துரையாடல் வவுனியாவில் இடம்பெற்றது. தேர்தல் செயல்முறையில் பெண்கள், இளையோர் மற்றும் குறைந்தளவு பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கும் குழுக்களின் ஈடுபாடு மற்றும் தேர்தல் தொடர்பான தகவல்களின் தாக்கம் பற்றி தேர்தல் பங்குதாரர்களுடனான மாவட்ட மட்ட கலந்துரையாடல் வவுனியாவில் இடம்பெற்றது. தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையத்தின் ஏற்பாட்டில் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதிகள் நிகழ்வு இடம்பெற்றது. அரசியல் பன்மைத்துவம், தேர்தல் செயல்முறைகளின் பிரஜைகளின் அல்லது குடிமக்களின் ஈடுபாடு மற்றும் தகவல்களின் தாக்கம் தொடர்பிலும் இதில் கலந்துரையாடப்பட்டது. மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் ஜிபிஏ மற்றும் தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம் ஜிஎம்இவி ஆகிய அமைப்புகளினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் விவரங்கள், பரிந்துரைகள் என்பனவும் இதன்போது பரிமாறப்பட்டன. தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஏ எம் என் விக்டர் மற்றும் வடமாகாண ஒருங்கிணைப்பாளர் சிவகுமார் அனோஜனின் பங்கு பெற்றதுடன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திவ்யா தர்மராசாவின் ஒழுங்கமைப்பின் கீழ் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், தேர்தல் கண்காணிப்பாளர்கள், சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் சாவல்கட்டு மகாத்மா சனசமூக நிலையத்தின் பவள விழா நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சாவல்கட்டு மகாத்மா சனசமூக நிலையத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா நிகழ்வுகள் நேற்று மாலை இடம்பெற்றன. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் நாவினா வேதநாயகன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். இதன்போது சனசமூக நிலையம் ஒன்றில் பவள விழா நினைவை குறைக்கும் வகையில் கேக் வெட்டப்பட்டது. தொடர்ந்தும் பேண்ட் வாத்திய இசையுடன் விழா நடைபெற்றது. மைதானத்திற்கு விருந்தினர்கள் அழைத்து செல்லப்பட்டனர். தொடர்ந்தும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இதன்படி கடந்த காலங்களில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சிறப்பான பெறுபேறுகளை பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்வில் யாழ் மாவட்ட மேலதிக மாவட்ட செயலர் கானா ஸ்ரீமோகன், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் சுபாஜினி மதியழகன், பிரதேச மக்கள் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் மாணவன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரைவெட்டு திருத்தய கல்லூரி மாணவன் ஒருவர் நேற்றைய தினம் இரவு தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். தரம் ஒன்பதில் கல்வி கற்று வரும் கரவெட்டி மத்தனி பகுதியைச் சேர்ந்த நகுலேஸ்வரன் யக்சன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பளை வேம்படிக்கேணி பகுதி காணியில் இருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பளை வேம்படிக்கேணி பகுதி காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கிணற்று பகுதியில் துர்நாற்றம் வீசிய நிலையில் கிணற்றில் பிரதேசவாசிகள் சடலத்தை அவதானித்தனர். இதன்போது பெண்ணொருவரின் சடலம் அடையாளம் காணப்பட்டது. ஐம்பத்தி நான்கு வயதுடைய தவராச சிங்கம் சரஸ்வதி என்ற பெண்ணி இவ்வாறு சடலமாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். ஜனாதிபதிக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணி உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் தற்போதைய நிலை மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. சமூக சுற்றாடல் மற்றும் ஒழுக்க நெறி விழிப்புணர்வு மூலம் சமூகத்தை சிறந்த நிலைக்கு உயர்த்தும் நோக்கத்தை அடைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிடுதல், வழிநடத்தல் மற்றும் செயற்படுத்துதல் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியின் தலைவரும் ஜனாதிபதியின் செயலாளருமான நந்திக சனத் குமநாயக்க, செயலாளரும் ஏற்பாட்டாளருமான ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ஜி எம் ஆர் டி அபுன்ஷு, ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் காஞ்சன பெனகுட, விமானப்படை தளபதி ஏ ஆர் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க, பதில் போலீஸ் மா அதிபர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உள்ளிட்ட கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியின் உறுப்பினர்கள், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர்களான கபில ஜனக பண்டார மற்றும் ரோஷன் கமகே மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை தேசிய பொருளாதாரத்திற்கு பரந்த பங்களிப்பை வழங்கும் நிறுவனமாக மாற்ற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். திறமையான மற்றும் செயற்திறன் மிக்க முதலீடுகளில் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் நாட்டின் தேசிய பொருளாதாரத்திற்கு பரந்த பங்களிப்பை வழங்கும் நிறுவனமாக இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனத்தை மாற்ற வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று காப்புறுதி கூட்டுத்தாபன அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது காப்புறுதி கூட்டுத்தாபனத்தின் தற்போதைய செயற்பாட்டு நடவடிக்கைகள் குறித்தும் மீளாய்வு செய்யப்பட்டது. காப்புறுதி கூட்டுத்தாபனம் நஷ்டத்தை சந்தித்தால் அதில் முதலீடு செய்தவர்கள் நேரடியாக பாதிக்கப்படுவார்கள் எனவும் அதனை முறையான முகாமைத்துவத்தின் மூலம் அதிக லாபம் ஈட்டும் அரசு நிறுவனமாக பேண வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபன தலைவர் நுஷித் குமார் துங்க உள்ளிட்ட பணிப்பாளர்கள் சபை உறுப்பினர்கள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். மாவீரர் துயிலும் இல்லங்கள் அரசாங்கத்தினால் விடுவிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவையும் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலையையும் இணைக்கும் கொக்குழாய் பாலத்தை நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் இவ்வாறு கோரிக்கை விடுத்தார்.
வட்டுவாகல் பாலத்தின் கட்டுமான பணிகள் துரிதமாக முன்னெடுக்கவும், இந்த வருடத்துக்குள் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்துக்கான வேலை திட்டங்கள் பூரணப்படுத்தவும் உங்களுடைய ஆதரவு முழுமையாக தேவை. முல்லைத்தீவு கொக்குழாயிலிருந்து திருகோணமலை புல்மோட்டை வரையிலான இரண்டு மாவட்ட மக்களிடம் கனவை நிறைவேற்றுங்கள். அதிகமான சுற்றுலா பயணிகளுக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த பாலம் கொக்குழாய் நீரேரியின் ஊடாக அமைப்பதால் மிகவும் குறுகிய நேரத்தில் பயணிகள் பிரயாணம் செய்வதற்கு உதவ முடியும். இந்த பாலம் அமைப்பதால் இரண்டு மாவட்ட மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக அமைவதோடு சுற்றுலா பயணிகள் பெருமளவில் இந்த பகுதிகளுக்கு வருவது நாட்டின் வருவாய்க்கும் உதவும் என்பது எனது அசைக்க முடியாத நம்பிக்கை. எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் இருபத்தி ஏழு அன்று துயிலும் இல்லங்களிலும் மே பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆறுதல் படுத்த இராணுவம் அத்துமீறி இருக்கின்ற முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள்.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி பிரதேச சமுர்த்தி சமுதாய அடிப்படை அமைப்பின் புதிய நிர்வாக தெரிவு நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச சமுர்த்தி சமுதாய அடிப்படை அமைப்பின் வருடாந்த பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாக தெரிவும் நேற்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. மருதங்கேணி பிரதேச சமுதாய அடிப்படை வங்கி சங்கத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் குணா பிரபாகரன் மூர்த்தி பங்கேற்று புதிய நிர்வாக தெரிவை ஆரம்பித்து வைத்தார். இதில் வடமராட்சி கிழக்கு பிரதேச சமுர்த்தி பயனாளிகள் பங்கேற்றனர். யாழ்ப்பாணம் உடுத்துறை செந்தமிழ் முன்பள்ளி சிறார்களின் சந்தை நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை செந்தமிழ் முன்பள்ளி சிறார்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சுயதொழில் சந்தை நேற்று இடம்பெற்றது. முன்பள்ளி முதன்மை ஆசிரியர் தலைமையில் இடம்பெற்ற சந்தையில் சிறார்கள் காய்கறிகள், பழங்கள், தேங்காய்கள், கைப்பணி பொருட்கள் என்பவற்றை கையகப்படுத்தி காட்சிப்படுத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டனர். இதன்போது கிராம அபிவிருத்தி ஆசிரியர்கள், உடுத்துறை கடற்றொழிலாளர் சங்கத்தினர், முன்பள்ளி இணைப்பாளர், பெற்றோர்கள் என பலரும் பங்கேற்று மாணவர்களின் பொருட்களை பார்வையிட்டதுடன் அவற்றை கொள்வனவு செய்தனர். முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை நேற்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் ஓட்டு தொழிற்சாலை முப்பத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் நேற்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. முதல் கட்டமாக தொழிற்சாலையின் பழைய இயந்திர சாதனங்கள் திருத்தம் செய்து பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்காலத்தில் புதிய உபகரணங்களை கொள்வனவு செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்வில் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி மற்றும் நிதி பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெருமா, கடற்றொழில் அமைச்சர் இரா சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முல்லைத்தீவு மாவட்ட செயலக அதிகாரிகள் என பலரும் பங்கேற்றனர். வவுனியா பண்டாரிக்குளம் பகுதியில் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். வவுனியா மாவட்டம் பண்டாரிக்குளம் மூன்றாம் ஒழுங்கையில் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது மனைவி ஆசிரியராக பணிபுரிவதால் பாடசாலையில் நேற்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் தேடி வீடு திரும்பினார். இதன்போது வீட்டில் தனிமையிலிருந்த கணவரை அழைத்த போது நீண்ட நேரமாக வீட்டு வாயில் திறக்கப்படவில்லை. அதனால் அயலவர்களின் உதவியுடன் மதிலால் ஏறிச் சென்றவர்கள் கதவை திறந்த போது கணவன் அறையொன்றில் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டதுடன் தலையில் காயமும் காணப்பட்டது. உறவினர்கள் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஐந்து மணியளவில் பண்டாரிக்குளம் போலீசாருக்கு தகவல் வழங்கிய போதும் அவர்கள் தாம் மரணத்தை பார்ப்பதில்லை எனவும் வவுனியா போலீசாருக்கு தெரிவிக்குமாறும் கூறியுள்ளனர். அதன் பின் பிற்பகல் இரண்டு மணியளவில் வவுனியா போலீசாருக்கு நேரில் சென்று தகவல் வழங்கப்பட்டது. நீண்ட நேரமாக சம்பவ இடத்தில் கிராம அலுவலர் மற்றும் பொதுமக்கள் திரண்டிருந்த போதும் போலீசார் வரவில்லை. பிற்பகல் நான்கு மணியளவில் வவுனியா பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலய அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று பூஜ்ஜியம் ஏழுக்கு தகவல் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் பிற்பகல் நான்கு முப்பது மணியளவில் வவுனியா போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு பண்டாரிக்குளம் போலீசார் சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி டாவண்ணா சுரேந்திர சேகரன் சடலத்தை பார்வையிட்டார். உடற்கூற்று பரிசோதனைக்கு உத்தரவிட்டார். சடலம் வவுனியா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. வீட்டில் உள்ள கட்டிலின் மேல் ஏறி அறை ஒன்றின் சுவருக்கு வர்ணம் பூசிய போது கட்டிலிருந்து தவறி விழுந்து குறித்த குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. நில அளவை திணைக்களத்தில் பணிபுரிந்து கடந்த மாதம் ஓய்வு பெற்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அறுபது வயதான சேனா மகேந்திர ராஜா இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான வெளிநாட்டு செய்திகள். ஏமன் நாட்டில் இரு படகுகள் விபத்துக்குள்ளானதில் நூற்று எண்பத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளனர். ஏமன் நாட்டில் இரு படகுகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நூற்று எண்பத்தி ஆறு பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று இரு படகுகள் கவிழ்ந்த நிலையில் இரண்டு பேர் மீட்கப்பட்ட போதும் நூற்றி எண்பத்தோரு புலம்பெயர்ந்தோர் உட்பட ஐந்து பணியாளர்களும் காணாமல் போயுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் புலம்பெயர்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.